எம்மா, இன்னைக்கு டெஸ்ட் பேப்பர் தந்தாங்கம்மா.
அப்படியா? மார்க்கை காமி பார்ப்போம்.
அம்மா, இது என்னோட இங்கிலீஷ் மார்க்.
என்ன, எப்பவும் தொண்ணூறுக்கு மேலே எடுப்பேன், இப்போ என்ன எண்பத்தி ஏழாயிருச்சு?
எம்மா, அந்த மிஸ் எப்பவுமே அப்படிதான், இங்கிலீஷ்க்கு போடவே செய்யாதும்மா. எல்லாருக்கும் எ- இப்போ எட்டு மார்க்னு வச்சுக்கோங்களேன், ஏழ்ரை, அஞ்சு மார்க்னா நாலரை, பதினாலு மார்க்னா பதிமூன்றரை, இப்படியே ஒரு அரை அரையா குறைச்சி ஒரு பத்து மார்க் கிட்ட எடுத்துருமா.
அது எப்படி மக்களே குறைப்பாங்க? நீ ஒழுங்கா எழுதலைன்னு சொல்லு.
சரி, அடுத்த பேப்பர் காட்டுறேன். அம்மா, இது என்னோட சயின்ஸ் பேப்பர்.
பரவாயில்லையே, ஹண்ட்ரட் எடுத்திருக்கியே, வெரி குட்.
சரி, அடுத்த பேப்பர் பார்ப்போமா?
என்ன மேக்ஸ் குறைஞ்சிட்டு?
அம்மா, அது ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக்.
இனிமே அந்த மிஸ்டேக் இல்லாமல் செய்யணும், ஓகே?
ஓகேம்மா.
ஐயோ, இவ வேற பேப்பரை காட்டுறாளே, நம்மள்ட்டையும் பேப்பர் கேட்பாங்களே. பரவாயில்லையே, சோசியலில் நைன்டி நைன் எடுத்திருக்கியே, வெரி குட்.
தேங்க்யூம்மா.
எட்டி, அறிவே இல்லையா? மார்க் பார்த்துக்கிட்டு இருக்க, நீ உன் பாட்டுக்கு மோனிகா போட்டுட்டு இருக்க. இந்த வயசுல மோனிகா என்ன? உங்களை உன் பேப்பர் எங்க? அசால்ட்டா உட்காந்துருக்க.
அம்மா அம்மா, நீ அதெல்லாம் அப்புறம் கேளு. எனக்கு இன்னும் ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கு, அதையும் பார்த்துருங்க. நான் போயிடுறேம்மா. நீங்க அதுக்கப்புறம் உங்க பாடு இல்லை அவ பாடு.
சரி மக்களே, தொண்ணூத்தொம்பது எடுத்திருக்கல, வெரி குட். நீ போ, இப்போ அவளை கொஞ்சம் விசாரிக்கணும்.
சரி சரி, பாய், நான் போறேன்.
இந்த டீமை அமர்த்துவோம். போச்சு, நம்ம இன்னைக்கு செத்தோம். என்ன டீ மூஞ்சி ஒரு மாதிரி கோணுது? சரி, பேப்பருங்க. அது அது வந்து என்னது வந்து போயின்னு கதை விட்டுட்டு இருக்க? பேப்பர் நடந்து போயிருச்சா? எங்க பேப்பரை? எம்மா, இந்த காட்டுறேம்மா, ஆனா நீங்க என்னை அடிக்க மட்டும் கூடாது, சரியா? அது என்ன டீ அடிக்கக்கூடாது? மார்க் கம்மியாக எடுத்திருந்தா அடி உள்ளதான் செய்யும். வாங்கு. இவ்வளோ நேரம் மோனிக்க மட்டும் கேட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உட்காந்து கேட்டுட்டு இருந்த. அப்ப அடியும் வாங்குவல்ல, அப்பமும் மோனிக்கா போட்டு சந்தோஷமா கேளு. எம்மா, இது என்னோட இங்கிலீஷ் பேப்பர். என்ன டீ நாற்பதுக்கு பதினெட்டு தான் எழுதியிருக்க? என்ன மார்க் இது? பாரு, உனக்கு மோனிகாவை கேட்ட, இப்போ உனக்கு அடியை மட்டும் பாரு. அடுத்த பேப்பர் எடு வெளியே. போச்சு, நம்ம இன்னைக்கு செத்தோம். இந்த கள்ளி என்னைக்கு வச்சுக்கிறேன் இரு. உன்னை யார்கிட்டயும் பேப்பர் எடுத்து காமிக்க சொன்னா நான் இல்லாதப்ப எடுத்து காமிச்சிருக்க வேண்டியதானே. இன்னைக்கு அந்த கள்ளிக்கு இருக்கு. என்ன டீ முணங்கிட்டு இருக்க? பேப்பர் அடுத்த பேப்பர் எடு. இது என்னது, நாற்பதுக்கு மூன்று எடுத்திருக்க? அடுத்த பேப்பர் எட்டு. இன்னைக்கு அட்டி உனக்கு இருக்கு. இன்னைக்கு பிக்கிற பியில நம்ம அடுத்த வாட்டி நீ இந்த மாதிரி மார்க்கே எடுக்க மாட்டேன், இரு. ஆ, அடுத்த பேப்பரு.
ஐயோ கடவுளே, இந்த பிள்ளை எப்படி மார்க் எடுத்துட்டு வந்திருக்கே. இதுக்கா இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா கட்டி படிக்க வைக்கேன். எனக்கு தலையே சுத்துதே. அடுத்த பேப்பரை ஏறிட்டி அதுலையா நல்லா இருக்கிறியான்னு பார்ப்போம். அம்மா அவ்வளோதாம்மா. என்னதான் அவ்வளோதானா? எல்லா பேப்பர்லேயும் மார்க் கம்மியாக தான் எடுத்திருக்க, நீ பாரு. இனிமே இப்படி மார்க் எடுப்பியா? எடுத்து பாரு, இப்படி இருக்கு உனக்கு. இப்படியே தான் நீ இன்னைக்கு ஃபுல்லாக முட்டு போட்டு நிற்கணும். நில்லு. மோனிகா பலோட்டு உன்ட்ட என்னாச்சுட்டி இப்படி மார்க் எடுத்துட்டு வந்து என் உயிரை வாங்குறேட்டி? மோனிகா என்னாச்சுட்டி உன் மார்க்குக்கு என்னாச்சுட்டி? மனைய சுத்த வைக்க மார்க்கை எடுத்துட்டு வந்துட்டியேட்டி. மத்தனே பார்த்தாலே ஹார்ட் அட்டாக்கு வருதேட்டி. கொண்டுவா மீனெல்லாம் கூத்தாடுதே. உன் பேப்பரை பார்த்தாலே எனக்கு தலை சுத்துதேடி. சாடு நான் ஸ்வீட் ஆகுமே. தலை சுத்துதுடா, தலை சுத்துதுடா, உன் பார்க்க பார்த்தா தலை சுத்துதுடா, தலை சுத்துதுடா, ஹார்ட் அட்டாக் வருதுடா. உன் பேப்பரை பார்க்கையில எனக்கு ஹார்ட் அட்டாக் வருதுடா. எம்மா அடிக்குதுமா, அடிக்காதம்மா. அடிக்காதையா? இன்னைக்கு நீ இப்படியே தான் ஃபுல்லாக நிற்கணும். எந்திரிச்சே உன் காலை முறிச்சிருவேன்.
அம்மா என்ன நீனும் சேர்ந்து மோனிகா பாட்டு பாடிக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை மக்களே, இவளை கொஞ்சம் இது பண்ணணும்ல, அதான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்படி நான் மார்க் எடுத்துட்டு வா நினச்சி பார்க்கலையே மக்களே. உன்கிட்ட இருக்கிற கால்வாசி மார்க்கு கூட இவள்கிட்ட இல்லையே மக்களே. நான் என்ன பண்ணுவேன் இவளை வச்சுக்கிட்டு? இன்னைக்கு ஃபுல்லாக நீ இப்படி தான்ட்டு இருக்கணும். எந்திரிச்சு பாரு, உனக்கு காலை முறிக்கிறேன் பாரு.
எட்டி ஒழுங்கா படிச்சு மார்க் எடுக்க வேண்டியதானே டி, ஏன் டி இப்படி அடி வாங்குற?
போயிரு பார்த்துக்க, நானே டென்ஷனில் இருக்கேன். எனக்கு படிப்பறிவே கிடையாது. உன் நீனா எப்படி தான் படிக்கிற? என்னால் படிக்கவே முடியல. போட்டி அங்கிட்டு தூர அடிச்சு விட்ருவேன்.
வச்சுப்ப உன்கிட்ட போய் சொன்ன பாரு, அப்படியே நீ முட்டு போட்டே கடை அதான் உனக்கு தெரியும்.
எட்டி என்ன டீ பண்ண? ஸ்கூல்லேருந்து ஃபோன் வருது. போச்சு, இன்னைக்கு மிஸ் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களே.
ஹலோ, நான் வந்து சோனியா டீச்சர் பேசுகிறேன். உங்கள் பொண்ணு அஞ்சு சப்ஜெக்டில் ஃபெயிலு. நாளைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்குது, நாளைக்கு வந்துருங்க என்ன மறக்காமல். உங்கள் பொண்ணுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும். உங்கள் பொண்ணு கிளாஸ்லேயே உங்கள் பொண்ணு தான் அஞ்சு சப்ஜெக்ட்லேயே ஃபெயிலு. அதனால் நீங்கள் வந்துருங்க, மறந்துடாதீங்க. இல்லைன்னா பிரின்ஸிபலில் தான் நீங்கள் பார்க்கணும். அதனால் வந்துருங்க. சரி நான் வைக்கிறேம்மா.
சரி டீச்சர் வைங்க. எட்டு எரும மாடே, நாளைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கா? கிளாஸ்லேயே இன்னும் அஞ்சு சப்ஜெக்ட்லேயும் ஃபெயிலா? இரு, நாளைக்கெலாம் நான் வர மாட்டேன், என்னையும் ஆளை விட்டுரு. உங்கள் அப்பனை கூப்பிட்டுட்டு நீ போ, நானா வரலப்பா, என்னையும் ஆளை விட்டுருங்க. உனக்கு டிசி கீசி கொடுத்துட்டாங்கன்னா நான் எங்கிட்டே போய் அலைவேன்? எனக்கு அதுக்கு ஏதாவது வேலை சொல்லி எனக்கு போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு. இப்படியே தான் நீ இருக்கணும் பார்த்துக்க. வந்த உடனே நீ போய் நாளைக்கு ரெண்டு பேரும் உங்கள் அப்பாவும் நீனும் போய் பேசிக்கோங்க. எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் என்னையும் ஆளை விட்டுருங்க.
எட்டி சுமதி, என்ன பிள்ளைய முட்டி போட்டு உட்கார வச்சிருக்க? தள்ளிட்டி எங்கிட்டு.
ஆமாம், பிள்ளைகளுக்கு வக்காலத்து வாங்க வந்திருக்காங்க. போய் நீங்களே பேசிக்கோங்க, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
காலையிலேருந்து பம்பரமாக தான் சுற்றிக்கிட்டு அலையிறேன். இதில் இந்த தொல்லை வேறையா? எனக்கு வை- எனக்கு வாயில தான் வந்துடும். நீங்களே போய் பேசுறீங்க, எனக்கு தெரியாது.
மக்களே எந்திரி.
வேண்டாம்ப்பா, அம்மா அடிப்பா.
அடிக்க மாட்டா, நீ எந்திரி. என்னாச்சு மக்களே, ஏன் முட்டி போட்டிருக்க?
எப்பா, நான் அஞ்சு சப்ஜெக்டில் ஃபெயிலு.
என்னது, அஞ்சு சப்ஜெக்ட்ல ஃபெயிலா?
ஆமாப்பா.
ஏன் மக்களே, அம்மாவே பாவம் காலையிலிருந்து வீட்டிலேயே தான் சுத்திட்டே திரியிறா. ஏன் மக்களே நீங்க வேற இப்படி மார்க் எடுக்காம வரிய? நல்லா படிக்க வேண்டியதானே மக்களே. அந்த காலத்துலலாம் பெண் பொம்பளை பிள்ளைகள படிக்கவே விட மாட்டாங்க. இந்த காலத்துல உங்களை படிக்க வைக்கிறதுலாம் அதிசயம். ஏன் மக்களே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிற முடிக்கிய? படிங்க மக்களே நல்லா. அம்மாவும் பாவம் தானே. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த வாட்டி எடுத்துடலாம். ஓகேவா? இதுக்கு போட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. மிஸ்டேக்ல இருந்து தான் நம்ம எதுனாலும் கற்றுக்கிடுவோம். ஓகேவா?
சரிப்பா, ரொம்ப thanks எனக்கு சப்போர்ட்டாக பேசுனதுக்கு.
இதில் என்ன மக்களே இருக்கு? சரி வா சாப்பிடுவோம். சுமதி, பிள்ளைகள சத்யாவை கூப்பிட்டுட்டு நீனும் வந்து சாப்பிடு வா. சோறு எடுத்துட்டு வா எல்லாருக்கும்.
அந்த வாரேன்.
சோனியா மக்களே வந்து உட்காரு.
சரிப்பா, அந்த வாரேன்.
சத்யா மக்களே, என்ன சாப்பிட்டியா?
இல்லைப்பா, இனிமே தான் சாப்பிடணும். வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அம்மா சீக்கிரம் வாமா, பசிக்குது. வாரண்டி கத்திக்கிட்டு இருக்கா. எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன், வாரேன். கூட மாட வந்து எடுத்துட்டு போகலாம்ல, எல்லாத்தையும் நானே எடுத்துட்டு வருவேன். டி சோனியா கீழே வா, நான் கீழே வச்சு விட்டு விட்றேன் வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நேம்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை ரிவீல் பண்ணுவோம் வீடியோஸில். யாருமே கமெண்ட் பண்ணல, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங்.